Welcome friends, welcome to Missus Ramya Varadarajan Namma Aathu Thaligai channel. நம்ம சேனலில் இன்றைக்கி Baby corn வச்சு ஒரு Golden Fry செய்ய போகிறோம். இது வந்து மசாலா கீ ரைஸ். நான் இன்னொரு தடவை காட்டுறேன் வீடியோவில். இது நம்ம பூந்தி ரைத்தா, இது வந்து சாலட். நம்ம வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Baby corn chilli செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம வந்து Baby corn வந்து நல்லா ரெண்டு பாக்கெட் இருக்கும் இல்லையா, அந்த கடையில் சூப்பர் மார்க்கெட்லாம் விற்கும் மாதிரி ரெண்டு பாக்கெட் எடுத்து ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மெல்லிசாக ஒரு முக்கால் பதம் ஆகிற வரைக்கும் வெந்து வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன் தண்ணியை. இது கொஞ்சம் ஆறிட்டுருக்கு. அடுத்து சாஸு, டொமேட்டோ சாஸு, அது வந்து தேவையான அளவு. இந்த சாஸ்லேயே உப்பு நிறையா இருக்கனால நம்ம கம்மியாக தான் உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ உப்பு இங்கே இருக்குது. நீங்கள் வேகும் போதே போட்டால் நம்மளுக்கு உப்போட அளவு தெரியாது, அதனால் கடைசியாக போட்டுக்கோங்க. அரிசி மாவு, நம்ம எப்பவும் மைதா மாவு தான் போடுவோம் இல்லையா, அரிசி மாவுலையும் இதை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட இது. அடுத்து தேவையான அளவு சிவப்பு மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் மேரினேட் பண்ண போகிறோம் கலந்து. அடுத்து காய வச்சு பொரிக்கிறதுக்காக எண்ணெய் இங்கே வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம வந்து கம்மியாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து இதை திருப்பி யூஸ் பண்ண முடியாது, பொரிக்க வைக்க முடியாது. அதனால் கம்மியாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ அந்த எண்ணெய் காயட்டும், இதெல்லாம் மேரினேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து இதை மேரினேட் பண்ணி ரொம்ப நேரம்லாம் ஊற விட வேண்டாம். அதேமாதிரி சாஸ் பார்த்து ஊற்றுங்க, இல்லைன்னா சொத சொதன்னு ஆச்சுன்னா எண்ணெய் நிறையா குடிச்சிடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இப்போ எடுத்து இதை அப்படி போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சுக்கலாம். இது நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விடணும். வெந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் இதெல்லாம் அமுங்கினோடனே மாவு வந்து பிரிஞ்சு வரக்கூடாது. அதுதான் அங்கே இதை இது வ வெந்து வரட்டும் நான் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இதை பொரிச்சுக்கோங்க, ரொம்ப கருக விட்டுற வேணாம். இது இப்போ நம்மளோட golden fry baby corn ready. So இதே மாதிரி ஒவ்வொரு இடியும் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வீட்லேயே நம்ம வந்து ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் கா பொரிச்சிட்டு நான் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி Baby corn Golden Fry செஞ்சுருக்கோம். குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்த்துருக்கோம். Thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.